ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற ரொம்பவே அருமையான ஆனால் அதோட ஆரோக்கிய நன்மையை பற்றி தெரியாத ஒரு உணவை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னென்னா அதுதான் முந்திரி, அதாவது கேஷ்யூ. நம்ம எல்லாம் சப்பாத்தியில், பாயாசத்தில், ஸ்வீட்ஸில், ஹோட்டல் கறிகளில் எல்லா இடத்துலையும் முந்திரியை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட ருசிக்காக மட்டும்தாங்க. அதில் ஒரு மிருதுவான மென்மையான ஃபீலிங் இருக்குது. ஆனால் முந்திரி பார்த்தாலே சிலர் சொல்லுவாங்க, அட இது லூஸான பாடி வெயிட்டை கூட்டுங்க, இந்த முந்திரி கொஞ்சம் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறிடும். சரி, இது எல்லாமே உண்மையா? முந்திரியில் என்னென்ன நன்மை இருக்குது, எவ்வளோ சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்கா? அதெல்லாம் நம்ம யாருக்குமே பெருசாக தெரியாது இல்லையா? அது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த விதை வகையை சேர்ந்த முந்திரி, பாதாம் போன்ற உணவுகள் அதிக ஆரோக்கிய சத்துக்களை கொண்டது. எனவே மக்கள் பல்வேறு உணவுகள்லையும் பலகாரங்கள்லையும் இதை சேர்க்கிறத பார்த்துட்ருப்போம். அதில் இந்த முந்திரியும் ஒரு ஆரோக்கியமான உணவுங்க. முந்திரியை அதிகமாக உண்ணும்போது அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இந்த முந்திரியானது முந்திரி பழத்திலிருந்து பெறப்படுதுங்க. முந்திரி மரமானது பிரேசில் நாட்டை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் மக்கள் அதிகமாக பயன்படுத்துறதால இப்போ பல நாடுகளில் முந்திரி பயிரிடப்பட்டு வருது. முந்திரியில புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற சத்துக்கள் எல்லாமே இருக்கு. இது சத்துக்கள் உள்ள போது முந்திரி சில சமயங்களில் ஆபத்தை விளைக்கலாம் அப்படின்னு சில ஆய்வுகள் கூறுதுங்க. அதிகமாக முந்திரியை சாப்பிடும்போது அது உங்களுக்கு ஒவ்வாமை அப்படி இல்லைன்னா மலச்சிக்கலை ஏற்படுத்தலாம். அதிக அளவு முந்திரியை சாப்பிடும்போது அது சிறுநீரகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மேலும் நாள்பட்ட உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஏன்னா இது அதிக அளவில் ஆக்சிலேட்டை கொண்டு இருக்கு. முந்திரியானது டைரமைன் மற்றும் ஃபைனிலெத்திமைன் அப்படின்ற அமினோ அமிலங்களை கொண்டு இருக்கு. இந்த அமினோ அமிலங்கள் நம்ம உடலுக்குள்ள சில நன்மைகளை செய்யுது அப்படின்னாலும் சிலருக்கு இதனால தலைவலி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இந்த முந்திரியை நம்ம எவ்வளோதான் சாப்பிடணும்? முந்திரி பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டு இருக்கு அப்படின்னாலுமே இந்த உணவை அதிகமாக எடுத்துக்கொள்றது நம்ம உடல்ல பாதிப்பை தான் ஏற்படுத்தும். எனவே தினசரி சரியான அளவில் நம்ம முந்திரியை உண்பது முக்கியமான ஒன்றுங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக பதினெட்டு முந்திரிகளை உண்ணலாம் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. எனவே தினமும் அதிகமாக முந்திரி உண்றவங்க அதை கட்டுப்படுத்துறது நல்லது. முந்திரி பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டு இருக்கு. ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, உடல் எடையை குறைக்கிறது போன்றவற்றில் இந்த முந்திரி உதவியாக இருக்குங்க. முந்திரி புரதம் மற்றும் நார்ச்சத்து, கொழுப்புகள் ஆகியவற்றை அதிகமாக கொண்டு இருக்கு. நார்ச்சத்து நம்மளோட செரிமான அமைப்பின் ஆரோக்கியத்துக்கு உதவியாக இருக்கு. மேலும் முந்திரியில உள்ள சத்துக்கள் காரணமாக அது பசியை கட்டுப்படுத்துது. இதனால நமக்கு பசி எடுக்கிறது குறையுதுங்க. ஸோ இயற்கையாகவே உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும் ஒரு விதை அப்படின்னு இந்த முந்திரியை சொல்லலாம். முந்திரி உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது.
உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை உடல் எடையை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. மேலும் இது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை உடலில் ஏற்படுத்துதுங்க. முந்திரியை சாப்பிட்றதன் மூலம் இதை குறைக்க முடியும். மேலும் முந்திரியை உணவில் சேர்த்துக்கொள்றதன் மூலம் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்புகளின் அளவு அதிகரிக்க முடியுங்க. இதயத்தோட நன்மையை பாதுகாக்குது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி வாரத்துக்கு நான்கு முறை மேல் முந்திரி பருப்பை சாப்பிட்டவங்க இதய நோய்க்கான அபாயமானது முப்பத்தி ஏழு சதவீதமாக குறைவாக இருந்தது கூறப்படுது. எனவே இதயம் பலவீனமாக இருக்கிறவங்க கூட முந்திரியை பயன்படுத்தலாம். பொதுவாகவே நட்ஸ்கள் அனைத்துமே அதிகமாக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கத்தை கொண்டிருக்கும். அது உடலில் சேதத்தை ஏற்படுத்தும் செல்களை தடுக்க உதவுது. மேலும் இது உடலை நோய்கள்ல இருந்து பாதுகாக்குது. உடலில் ஏற்படுற வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த முந்திரி உதவியாக இருக்குங்க. பச்சையாக இருக்கிற முந்திரியை விட வறுத்த முந்திரியானது அதிக ஆக்சிஜனேற்ற திறனை கொண்டிருப்பதாக கூறப்படுது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. முந்திரி பருப்புகளில் உடலில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவியாக இருக்கும். மேலும் இது இரத்த சர்க்கரை அளவில் நேர்மறையான விளைவை ஏற்படுத்துதுங்க. எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனளிக்கும் உணவாக இந்த முந்திரி இருக்கும். முந்திரி அப்படின்னு சொன்னால் அது வெறும் காய் மட்டும் இல்லைங்க, இதுக்கு ஒரு பெரிய உலகமே இருக்குது. முந்திரி மரம் வெப்பமான நாடுகளில் தான் நன்றாக வரும். இந்தியா, பிரேசில், ஆப்பிரிக்கா இந்த நாடுகள் முந்திரி உற்பத்தியில் முக்கிய இடம் பெற்றிருக்கு. நமக்கு கிடைக்கிற முந்திரி அப்படின்றது கேஷ்யூ நட். இந்த முந்திரி காய் மரத்தில் பழத்தின் கீழே தொங்குற மாதிரி இருக்கிற அந்த விதை தான் முந்திரி பழம். அந்த பழம் கேஷ்யூ ஆப்பிள் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கு கீழே இருக்கிறது தான் நம்மளோட முந்திரி. முந்திரி கொட்டை ரொம்ப கடினமான ஓடு. அதை அலசி காய்ச்சி உலர்த்தி தான் நம்ம சாப்பிட்ற முந்திரி பருப்பு வருது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம சாப்பிட்ற முந்திரி பருப்பு எவ்வளோ வேல்யூபிளாக இருக்குன்னு நமக்கு புரியுங்க. இந்த முந்திரி பருப்பு பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் இது ஒரு நியூட்ரியன் பாம்புன்னு சொல்லலாம். ஒரு கைப்பிடி முந்திரியில் என்னென்ன இருக்குது தெரியுமா? நல்ல கொழுப்பு, புரோட்டீன் உடலுக்கு கட்டுமானத்தை தருது, magnesium, zinc, iron, copper, vitamin K, vitamin B six, antioxidants இது எல்லாமே சின்னதாக இருக்கும், ஒரு முந்திரியில தான் இருக்குது. அதனால தான் இது ஒரு சூப்பர் நியூட்ரியன் நட் அப்படின்னு கருதப்படுது. இந்த முந்திரியில் இருக்கிற monounsaturated fat, magnesium, antioxidant இது எல்லாமே இதயத்தை பாதுகாக்குது. இது எல்டிஎல் கொழுப்பை குறைக்குது, அதாவது கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடும் தரும், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். நாள்தோறும் நாலுலேருந்து ஆறு முந்திரி சாப்பிட்றதே போதுங்க. பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வரை ஹார்ட் ரிஸ்க்கை குறைக்கும். முந்திரியில் நிறைய காப்பர் இருக்குது. Vitamin B six, omega fats இருக்கிறதால பிரெயின் செல்ஸை டெவலப் பண்ணுது. கவனம் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும், மெமரி ஷார்ப்பாகும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அற்புதமாக இருக்குங்க. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அல்சைமர் ரிஸ்க்கை இது குறைக்குது.
எலும்பு பலத்தை மேம்படுத்துது. கால்சியம் மட்டும் போதாதுங்க, மெக்னீசியமும் முக்கியமானது. முந்திரியில் மெக்னீசியம் மிக அதிக அளவில் இருக்குது. விட்டமின் கே எலும்பு அடர்த்தியை பாதுகாக்கும், ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் காப்பாற்றும், இரத்த சோகையை தடுக்குது. முந்திரியில் இருக்கிற அயன் மற்றும் காப்பர் இது இரத்த சோகையை சரி செய்ய உதவுதுங்க. பெண்களுக்கு பீரியட்ஸ், ப்ரெக்னன்சி டைமில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. ஜிங்க் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குங்க. காய்ச்சல், சளி, இன்ஃபெக்ஷன், வைரல் அட்டாக் எல்லாமே குறையும். ஸ்கின் ஹீலிங் வேகமாக நடக்கும். வூண்ட் ரெக்கவரி ரொம்பவே நல்லா இருக்குங்க. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும். ஒரு சிலர் சொல்லுவாங்க முந்திரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆனால் டயபெட்டிஸ்க்கு இது ரொம்பவே நல்லதுங்க. சரியான அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா முந்திரி ரொம்பவே நல்லது. பிளட் சுகர் ஸ்டேபிளாக இருக்கும். கிளைசெமிக் இண்டெக்ஸ் ரொம்பவே குறைவுங்க. நெடிய பசியை குறைக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நாலுக்கு அஞ்சு முந்திரி சேஃபானது. என்னதான் முந்திரியில் ஃபேட் அதிகமாக இருந்தாலும் இது கூட கொஞ்சமாக ப்ரோட்டீனும் இருக்குங்க. அது என்ன செய்யும் தெரியுமா? வயிறை நிறைவாக இருக்கிற ஃபீலிங்கை நமக்கு கொடுக்கும். அதிக பசி வராமல் தடுக்குது. ஸோ ஜங்க் ஃபுட் கிரேவிங்கை குறைக்குது. அதனால் டயட்டில் கொஞ்சமான அளவு முந்திரி போட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு உதவியாக இருக்கும். ஸ்கின் க்ளோக்கு அற்புதமான நன்மையை தருதுங்க. முந்திரி ஒரு பியூட்டி நட்னு சொல்லலாம். Vitamin E, healthy fats, copper, antioxidants இதெல்லாமே தோலை பிரகாசமாக அழகாக வச்சுக்கொள்ள உதவுது. முடி உதிர்வை குறைக்கும். ஸ்கின்ல இருக்கிற விரிங்கிள்ஸை குறைக்கும். கொலஜன் ஃபார்மேஷனை வேகப்படுத்தும். முடிக்கு நன்மை தருதுங்க. முந்திரி நல்ல இயற்கை கண்டிஷ்னராக வேலை செய்யுது. முந்திரி வேர்களை பலப்படுத்தும். ஸ்கால்ப் ட்ரைனஸை குறைக்கும். காப்பர் கண்டென்ட்டை முடி நிறம் மாறாமல் காக்கும். முந்திரியில் ஹெல்த்தி ஃபேட், ஃபைபர் ரெண்டுமே இருக்கிறதால டைஜஷன் நன்றாக வேலை செய்யுங்க. காய்ச்சலோ கான்ஸ்டிபேஷனோ எதுவாக இருந்தாலும் முந்திரி ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். என்னதான் இதில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் கெயின் ஆகும். அளவுக்கு மீறினா ஃபேட் ஸ்டோரேஜ் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி ஏற்படும். இச்சிங், ரேஷஸ், ஸ்வெல்லிங் வரலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க முந்திரியில் ஆக்சலேட் இருக்குங்க. கிட்னி ஸ்டோன் ஹிஸ்ட்ரி இருந்தால் அளவு குறைவாக சாப்பிட்றது நல்லது. ஹெட்டேக், மைக்ரேன் மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க, அதாவது சென்சிட்டிவ் பீப்புள்ஸ்க்கு இந்த மாதிரி மைல்டு ஹெட்டேக் வர வாய்ப்பு இருக்குங்க. ஹை சோடியம் பிளட் ப்ரெஷரை அதிகரிக்கும். வாட்டர் ரிட்டென்ஷனை அதிகரிக்கும். ப்ளோட்டிங் ப்ராப்ளம் வரலாம். அதனால் சால்டட் கேஷ்யூவை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. முந்திரி ஒரு super food, energetic, nutrient rich, tasty ஃபுட்டுங்க. அளவோடு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப பெரிய நன்மை கிடைக்கும். ஆனால் அளவு தாண்டி சாப்பிட்டா நன்மை தான் பிரச்சனையில் வந்து விடும். நீங்கள் இந்த முந்திரியை டெய்லி சாப்பிடுவீங்களா? அப்படி சாப்பிட்றதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை கிடைச்சிச்சின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.